திருப்பத்தூரில் டெக்கரேஷன் உரிமையாளர்கள் நலசங்க ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அரசின் நலவாரிய அமைப்பில் டெக்கரேஷன் பணியாளர்களை சேர்க்க கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தனியார் மஹாலில் டெக்கரேஷன் உரிமையாளர்கள் நலசங்க ஆலோசனை கூட்டம் தலைவர் ஆர் மோகன் தலைமையில் செயற்குழு உறுப்பினர் பி ஆர் முருகானந்தம் முன்னிலையில் பொருளாளர் ஆர் எம் சுரேஷ் வரவேற்றார். செயலாளர் பி ஏ கே அலாவுதீன் மற்றும் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் சங்கத்தின் வளர்ச்சி குறித்து ஆலோசனை மற்றும் கருத்து பரிமாற்றம் மேற்கொண்டனர். நிகழ்ச்சியினை ஒருங்கிணைப்பாளர் பாண்டிச்செல்வம் தொகுத்து வழங்கினார். ஒருங்கிணைப்பாளர் கண்ணாயிரம், செயற்குழு உறுப்பினர்கள் அயூப்கான், செந்தில்குமார், பாசில் ராஜா ஆகியோர் வாழ்த்துரையாற்றினர். அரசின் நலவாரிய அமைப்பில் டெக்கரேஷன் பணியாளர்களை சேர்க்க கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் இந்த கூட்டத்தில் எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. துணைத் தலைவர் கார்த்திக் நன்றி கூறினார்.
இப்போ நீங்கள் தீர்மானம் நோட் பண்ணிக்கலாம். மாத சந்தா அதிகமாக மெஜாரிட்டி. மாத தொகை எவ்வளவு?
என்னுடைய கருத்து வந்து மாத சந்தாங்கிறது வந்து பெஸ்ட்டாக தெரியுது. இன்னொன்று வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முன்னங்கையில் நமக்கு வந்து கட்டுற அமௌண்ட் வந்து கூடுதலாக தெரியுது. அது சில
வளர்ச்சி ரீதியாக ஆட்சேபனை இருந்தால் சொல்லுங்க, மாற்று கருத்து.
இப்போ அதே மாதிரி நமக்கும் ஒரு ஐடி கார்டு சான்றிதழும் கண்டிப்பாக வேணும். நம்ம சங்கம்
தொடர்பு கொள்ளுங்க, அவர் சொல்லுங்க, அவர் என்ன சொல்றாங்க அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. சிரமப்பட இதே நாலாம் தேதி முகூர்த்தம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு முகூர்த்தம் அவனுக்கு என்ன ஜாமான் பணம் அப்படியே இருக்கிறது. ஆனால் அவர் வந்து பெருமையாக தன்னை வெளிக்காட்ட கூடாது என்பதற்காக டீ கொடுத்தாங்க, சம்சா கொடுத்தாங்க. மத்தியானம் ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சாப்பாடு லஞ்ச் ஏற்பாடு பண்ணி நம்ம தொழில் ரீதியில் அவங்க போட்டி போட்டிருந்தாலும் அவங்க
அப்ப என்ன பாதுகாப்பு இருக்கு நமக்கு? இல்ல அரசாங்கம் தருமா? தரம் அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்துல திருமண
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சொல்கிற மாதிரி நான் பெரிய ஆள்லாம் கிடையாது. என்ன?
இந்த டெக்கரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ரேட்டு குறைச்சி பேசாதீங்கன்னு என்ன சொன்னார். அதுக்கு கரெக்டு வாசமாக பேசுகிறேன்.
நிர்வாகி கமிட்டி கண்டிப்பாக கூடணும்னு சொல்லி நான் சபையில் கேட்டுக்கொள்கிறேன். அது புதிய உறுப்பினர் சேர்க்கிற
அவரே கூப்பிடுவாரு, சார் உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் லோன் தாரேன்பாரு. எடுத்த உடனே பணமே கட்டுற கிடையாது. மேனேஜர்
நம்ம ஃபண்டை அந்த மாதிரி செலவு பண்ணுவோம். மற்ற வந்து ஆக்கப்பூர்வமாக இதை வந்து செயல்படுத்தி கொண்டுட்டு போனதே இது இருக்கு. அதே டயத்தில் இந்த தம்பி சொன்ன மாதிரி அந்த சங்கத்தில் இருந்த எந்த மிஸ்டேக்குமே வந்து
அதுக்கடுத்தது வந்து நம்ம சங்கம் வந்து பதிவு நோக்கி போயிருக்கு. அதுக்கான வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அவரு சொல்லிட்டாரு, அந்த பொருள் என்கிட்ட இல்லைன்னு. நான் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி ஏழு மாதம் ஆச்சு.
லோன் தாரேன்பாரு. எடுத்த உடனே பணமே கட்டுற கிடையாது. மேனேஜர் பார்த்தா லோன் கொடுக்கும்பாரு.
பேசுறதுக்கு முன்னாடி பேசுறது போல நிறைய விஷயங்கள் பேசிட்டாங்க. நான் சில கருத்துக்கள்லாம் எடுத்து வச்சிருந்தேன் பேசலாம் அப்படின்ட்டு. அதை ஃபுல்லாமே.
இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் திருப்பதிக்கு தலைவருடைய அனுமதியோடு அவங்க போயிருக்கிறாங்க. எனவே இந்த அந்த சந்தாவை நமது பொருளாளருடைய ஜிபே அக்கௌண்டில் நாம் நேரடியாக செலுத்த வேண்டும் என்பதாக ஏக மனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.